சிவாய நமக. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத். இடப்பக்கத்தில் கொடியை வைத்திருக்கும் குரு பகவானே, எப்போதும் உங்கள் அருட்கரங்களால் அருள்மழை பொழியும் பிரகஸ்பதியே, என் வாழ்வில் உள்ள தீமைகளை அகற்றி நன்மைகளை அளித்திட வேண்டுகின்றேன். ஓம் குருவே நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் SK Vani Sundararajan பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற 2024ஆம் ஆண்டு மே மாதம் நிகழவிருக்கின்ற குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நவகிரகங்களில் பொன்னவன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் தான் முதல் சுபர். ஸோ 9 நவகிரகங்கள் இருக்காங்க. ஸோ அந்த நவகிரகங்களில் முழுமையான சுபர், முதல் சுபர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு பகவான் தான். குரு பார்த்தீங்கன்னா தான் நின்ற இடத்தை விட பார்வையின் மூலம் பொன்னான பலன்களை தருவார். குரு பார்த்தால் கோடி நன்மை. தனகாரகனும் புத்திர வேத ஞான கல்வி கிரகமான குரு பகவான் கடந்த ஒரு ஆண்டு பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் இருந்தார். இந்த ஆண்டு வியாழவட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகின்றார். இந்த வியாழ வட்டத்துல குரு பகவான் இருந்து பலன்களை அளிக்கிறது அப்படின்றது ஒரு மிக சிறப்பான விஷயம்தான். மே 1ஆம் தேதி மதியம் 12:59 மணிக்கு வியாழன், அதாவது குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் செய்கின்றார். ஸோ இப்போ குரு இந்த ரிஷப ராசியில இருந்து 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரியான ஒரு பலன்களை தரப்போகின்றார் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாகவே மேஷம் அப்படின்றது பார்த்திங்கன்னா செவ்வாயினுடைய வீடு. எல்லா மேஷராசி நேயர்களுக்குமே ஒரு ஆசை இருக்கும், தான் தான் எல்லா இடத்துலையும் முதல்ல வரணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அதே சமயம் பார்த்திங்கன்னா ரொம்ப அவசரப்படுகின்ற ஒரு தன்மை இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. ஸோ உங்களுடைய மேஷ ராசிக்கு குரு பகவான் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா நட்பு கிரகம் தான். அதாவது உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதி குரு பகவான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 12ஆம் இடமான அயன சயன போக விரயஸ்தானத்திற்கு அதிபதியும் இந்த குரு பகவான் தான். ஸோ இந்த குரு பகவான் இதுவரைக்கும் ஜென்ம குருவாக உங்களுடைய ராசியிலேயே சஞ்சாரம் செய்த இந்த குரு பகவான் இப்பொழுது இந்த மே மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கு சஞ்சாரம் செய்கின்றார். பொதுவாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் 2, 5, 7, 9, 11ஆம் இடங்கள்ல சஞ்சாரம் செய்யக்குள்ள மிக மிக சுபமான அற்புதமான பலன்களை செய்வார். ஸோ இது வந்து நான் கோச்சாரப்படி உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்திகளையும் நீங்கள் மேட்ச் பண்ணி பார்த்துக்கணும், சரிங்களா? இந்த தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து தன்னுடைய 5, 7, 9ஆம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்தையும், 8ஆம் இடமான ஆயுள் ஸ்தானத்தையும், 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தையும் பார்வையிட போகின்றார். ஸோ தனகாரகன் அப்படின்னாலே குரு பகவான் தான். இந்த குரு பகவான் உங்களுடைய தனஸ்தானத்திலேயே இந்த டிரான்சிட்ல வராரு. ஸோ இது வந்து உங்களுக்கு மிகவும் ஒரு முன்னேற்றம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு பலன்தான். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மேஷராசி நேயர்களுக்கு இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி அப்படின்றது ஃபுல்லாக ஒரு பாசிட்டிவ் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் சொல்கின்ற வாக்கு பலிக்கிறது, மற்றவங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு வருட காலகட்டங்களில் நிறைவேற்றக்கூடிய தன்மை, பேங்க் பேலன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். ஏன்னா தனக்காரகன் இல்லைங்களா? அதே மாதிரி குடும்பத்தை சொல்லக்கூடிய இடமும் இந்த இடம்தான். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படுகின்றது, குடும்பத்தில் ஒரு சுப செலவுகள் ஏற்படக்கூடிய விஷயங்கள். ஏன்னா உங்களுக்கு 12ஆம் அதிபதி தான் இந்த குரு பகவான். ஸோ 12ஆம் வீட்டு அதிபதி 2ஆம் இடத்துல உட்காரதுனால குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்காக செலவுகளை செய்வீங்க, ஒரு சுப செலவுகளாக. ஸோ உங்களுடைய தங்கையோட திருமணமோ, அக்காவுடைய திருமணமோ, தம்பியுடைய திருமணமோ, ஏதாவது ஒரு திருமணம் சார்ந்த செலவுகள், அதே மாதிரி குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள், இதெல்லாமே குடும்பத்தில் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார நிலையை சொல்லக்கூடியதும் இந்த இரண்டாம் பாவம் தான். இப்போ குரு இந்த இரண்டாம் பாவத்தில் நிற்கிறதுனால உங்களுடைய பொருளாதாரத்தில் உயர்வு ஏற்படும், அதாவது வருமானம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ இந்த குரு பகவான் இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் இடம், நோயை சொல்லக்கூடிய பாவமும் இந்த 6ஆம் பாவம் தான், ருணரோக சத்ருஸ்தானம். அதே மாதிரி வேலையை சொல்லக்கூடியதும் இந்த 6ஆம் பாவம் தான். நிறைய பேருக்கு வந்து வேலை மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தில் மாறலாம். ஸோ வேலை மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அப்படின்றதும் வந்து இருக்கும். இது வரைக்கும் நிறைய பேர் பேங்க்ல லோன் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ அது ரிஜெக்ட் ஆகிருக்கும், இல்லை தள்ளி போயிருக்கும், பணம் எங்கேயாவது கேட்டிருப்பீங்க, கடன் கேட்டிருப்பீங்க, கிடச்சிருக்காது. ஸோ இந்த தருணங்கள்ல நீங்கள் ஏதாவது ஒரு விஷயங்கள் கேட்குறீங்க, ஒரு லோன் அப்ளை பண்ணுறீங்க, இல்லை யார்கிட்டயாவது கடன் கேட்குறீங்கன்னா ஸோ அது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இருந்த கடன் அடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகளும் அதிகம். அதே மாதிரி ஏதாவது ஒரு நீண்ட நாளாக ஒரு உங்களுக்கு உடம்புல ஒரு வியாதி இருக்குது, நோய் இருக்குது அப்படின்னா சிலருக்கு பார்த்தீங்கன்னா என்ன டிசீஸ் அப்படின்றதையே கண்டுபிடிக்க முடியாது. ஸோ இந்த சமயத்தில் அதை கண்டுபிடிச்சி அதற்குரிய ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய ஒரு விஷயங்களும் இந்த தருணத்தில் வந்து உங்களுக்கு அமையும். ஸோ எதிரிகளை வெல்லக்கூடிய வாய்ப்பு. ஸோ குரு 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாமல் சில விஷயங்களை பண்ணுறது, உங்களுக்கு எதிர்ப்பதமாக நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் சரி வீட்லேயும் சரி உங்களுக்கு எதிராக நடந்தவர்களை நீங்கள் ஜெயித்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான ஆயுள் ஸ்தானத்தை பார்வையிடுகின்றார். இந்த 8ஆம் இடம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை குறிக்கும், ஆயுளை குறிக்கும். அதே மாதிரி பிரச்சனைகள், வம்பு வழக்குகளை குறிக்கக்கூடியதும் இந்த 8ஆம் இடம்தான். ஸோ அப்போ நீண்ட நாட்களாக உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் வம்பு வழக்குகள் இருக்குது, ஒரு கேஸ் நடந்துக்கிட்டே இருக்குது, எனக்கு இன்னும் முடிவுக்கு வரலை, அது எப்போ தான் முடிவுக்கு வரும்னு தெரியல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து முடிவுக்கு வந்து வழக்கில் உங்களுக்கு சாதகமாக ஒரு தீர்ப்பு வரக்கூடிய விஷயங்கள் அப்படின்றதுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாமே தேடி வந்திருக்கோம் இல்லைங்களா? ஸோ அது எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆயுள் ஸ்தானத்தை குரு பார்க்கின்றார் இல்லைங்களா? ஸோ அப்போது நீடித்த ஆயுள், உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே வந்து நல்லாயிருக்கும். ஸோ திடீர் அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடமும் இதுதான். அதாவது 8ஆம் பாவம் தான். சிலருக்கு பார்த்தீங்கன்னா சொத்து சம்பந்தமான ஒரு வில்லங்கம் இருந்ததுன்னா அது விலகி சொத்து வந்து உங்களுக்கு தீர்ப்பாகக்கூடிய ஒரு விஷயங்கள் இருக்கும். தந்தை வழி சொத்துக்களில், பூர்வீக சொத்துக்களில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள், வழக்குகள் இருந்தால் அதெல்லாமே தீர்ந்து உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய ஒரு விஷயங்கள் அப்படின்றதுக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் கர்மஸ்தானத்தையும் குரு பகவான் பார்வையிடுகின்றார். ஸோ 10ஆம் இடம் அப்படின்றது உங்களுடைய தொழிலை குறிப்பிடக்கூடிய ஒரு இடம் இல்லைங்களா? ஸோ சொந்த தொழில் செய்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த தொழிலில் நல்ல உயர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இன்னொரு தொழில் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் இன்னும் எக்ஸ்ட்ரா இன்னொரு தொழில் ஆரம்பிக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சமூக சேவைகள் எல்லாமே ஈடுபட்டிருப்பீங்க, அதில் ஒரு புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். அதே மாதிரி கௌரவம், இது எல்லாத்தையுமே சொல்லக்கூடிய இடம். நீங்கள் என்ன வேலை பண்ணிட்டு இருக்கீங்களோ அதில் ஒரு கௌரவ பட்டம் பெறக்கூடிய வாய்ப்புகள். டிரான்ஸ்ஃபர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே இது உகந்த காலகட்டம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி நீங்கள் விரும்பின ஒரு கம்பெனிக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்குண்டான ஒரு விஷயங்களையும் குரு பகவான் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி தருவார். ஸோ மேஷ ராசியினரை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிக ஒரு சிறப்பான பலன்களை தரும் விதத்தில் தான் அமைந்திருக்கிறது. அனைவருக்கும் நன்றி.